பஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் பெரிய அளவுல ஹை லெவல் மீட்டிங் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்துச்சு. இதுல இந்தியாவோட முப்படை தளபதிகள், வெளியுறவுத்துறை அமைச்சர், நிதி அமைச்சர், அதே மாதிரி தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், இந்த மாதிரி பல நபர்களோட சந்திப்புகள் அப்படிங்கிறது ரவுண்ட் the clock நடந்துகிட்டே இருந்துச்சு. இப்ப இறுதி வடிவம் பெற்றிருக்கு. இப்ப நடந்து முடிஞ்ச சிசிஎஸ் மீட்டிங்ல பெரிய அளவு முடிவுகள் அப்படிங்கிறது இப்ப வெளியில கசிய விடப்பட்டிருக்கு. அந்த முடிவுகள் என்ன எடுத்தார்கள் அப்படின்னா, யுத்தம் நடக்க போறது கன்ஃபார்ம் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. காரணம் என்ன அப்படின்னா, இராணுவத்துக்கு ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துட்டார்கள். முழு சுதந்திரம், பதிலடி கொடுத்தாகணும், அவ்வளவுதான். முழு சுதந்திரம். அதை எங்க, எப்படி, எந்தெந்த டார்கெட்டு, இது எல்லாம் இராணுவம் முடிவு பண்ணிக்கும். இது இறுதி நேரத்துல கொடுப்பார்கள். ஆனா முந்தைய கால அரசாங்கங்கள் அப்படிங்கிறது பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் இராணுவத்துக்கு. ஒரு பெரிய யுத்தமா வந்துடக்கூடாது, ஒரு சின்ன யுத்தமா மாறிடக்கூடாது அப்படின்னு. அப்ப யுத்தம் போடக்கூடாது அப்படிதானே அர்த்தம், அதான் அர்த்தம் வரும். ஆனா இப்ப அப்படி கிடையாது, முழு சுதந்திரம். ஆனா பதிலடி அப்படிங்கிறது கன்ஃபார்மா வேணும் அப்படிங்கிறதா. அதே சமயம் அரசாங்கங்களோட சப்போர்ட் அப்படிங்கிறது இங்க மேஜரா இருக்கும், ஒரு துளி கூட கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறதான். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இராணுவத்துக்கு முழு சுதந்திரம் கொடுத்தாச்சு, பாகிஸ்தானுக்குள்ள எந்த டார்கெட்டையும் தாக்கலாம், ஒட்டுமொத்த பாகிஸ்தானையும் தாக்கலாம். அதே மாதிரி கவர்மெண்ட் சைடு ஃபுல் சப்போர்ட் அப்படின்னா இதுக்கு பட்ஜெட் அப்படிங்கிறது ஒண்ணு அலோகேட் பண்ணியே ஆகணும். அந்த பட்ஜெட் அப்படிங்கிறது அரசாங்கங்கள் சார்பில் ஸ்மூத்தா ரிலீஸ் செய்யப்படும் அப்படிங்கிறதா அர்த்தம். அதாவது போருக்கான செலவுக்கான திட்டமிடல் எல்லாமே தயார் நிலை. இராணுவம் பல ஆப்ஷன் கொடுத்துருக்கும், அந்த பல ஆப்ஷனுக்கும் தயார் நிலையில அரசாங்கங்கள் இருக்கு அப்படிங்கிறதான். அதுவும் இராணுவமும் அரசாங்கமும் ஒரே திசையில நோக்கி பயணிக்கணும். அப்பதான் இந்த முடிவுகள்லாம் எடுக்க முடியும். காரணம், அவர்கள் ஒரு பத்து விஷயம் கொடுக்குறார்கள், அதுல பத்துல ராஜதந்திர ஆட்டத்துக்கு அஞ்சு சரிப்பட்டு வராது அப்படின்னா அதை டவுன் பண்ணணும். மீதி அஞ்சுல நாலு பட்ஜெட்ல தாக்கு பிடிக்காது அப்படின்னா அதையும் டவுன் பண்ணி கடைசியில ஒன்னே ஒண்ணு அதுல முழு சுதந்திரம் அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப ராஜதந்திர ரீதியில நம்ம எவ்வளவு இறங்கி அடிச்சாலும் சரி, உலகம் நம்ம பக்கம் நிக்கணும், நமக்கு எதிர் பக்கம் நிக்க கூடாது. அதுக்கு கவர்மெண்ட் ஏற்பாடுகள் பண்ணிருச்சு, அதைத்தான் தெரிவிச்சிருக்கார்கள். அதுக்கடுத்து பட்ஜெட் இங்க முக்கியமான விஷயம். காரணம், யுத்தத்தை சந்திக்க போறோம் அப்படின்னா இவ்வளவு நாள் நம்ம மைண்ட்ல கணக்கு வச்சிருந்த எண்ணிக்கைகள் அப்படிங்கிறதுலாம் செல்லுபடியே ஆகாது. அதை காட்டிலும் கூடுதலா செலவு பிடிக்கும். அப்படி செலவுக்கு நம்ம தயாராகிட்டோம் அப்படின்னா எதிரிகள் நம்மளை அந்த செலவத்துல இருந்து நம்மளை மீள விடாம தடுக்கிறதுக்கும் விளையாடுவார்கள். இந்த இடத்துல எதிரி கூட கிடையாது, அன்னை அமெரிக்கா அன்னை அமெரிக்காங்கிறமே அந்த நொல்ல நாட்டிய பையன் கூட வந்து வேலையை காட்டுவான். அப்படி இருக்கும்போது இதை ராஜதந்திர ரீதியில சமாளிக்கணும். இது எல்லாத்துக்கும் கவர்மெண்ட் இப்ப பெரிய அளவு திட்டங்கள் தீட்டி தயார் நிலைக்கு வந்துருச்சு அப்படிங்கிறதான் முழு சுதந்திரம், அரசாங்கம் பின்புலமா நிற்கும் அப்படிங்கிறது. இப்ப அரசும் இ- இராணுவமும் ஒரே திசையில பயணிக்க போகுது. அடுத்த கட்டமா என்னெல்லாம் நடந்திருக்கும் அப்படிங்கிறதும் ஏறக்குறைய தெரியும். காரணம் என்ன அப்படின்னா, இராணுவத்துக்கு ஒரு முழு சுதந்திரம் கொடுத்ததுக்கப்புறம் இராணுவம் பட்ஜெட் இதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. அரசாங்கங்கள் அவர்கள் கொடுத்த பத்து விஷயத்துக்கும் என்ன மாதிரியான ஒதுக்கீடுகளோ அதை நோக்கி நகர்வார்கள். இது போக இந்த மாதிரியான போர் சூழ்நிலைகள்ல இராணுவத்து கையிலே ஒரு குறிப்பிட்ட அளவு ஃபண்டு போகும். அந்த ஃபண்டு அப்படிங்கிறது அவர்களே ர- ஆயுதங்களை களத்துக்குள்ள கொண்டு வர்றதுக்கு யூஸ் பண்ணிக்குவார்கள். அதாவது அரசாங்கம் தனியா பர்ச்சேஸ் பண்ணும், ரிலீஸ் பண்ணும். அரசாங்கம் பர்ச்சேஸ் ஆர்டர் ரிலீஸ் பண்ணும், கொட்டேஷன், அந்த போக்குவரத்துக்கெல்லாம் இடமே கிடையாது. அதையும் மீறி சில டைட்டான விஷயங்கள், கண்ணிமைக்கும் நேரத்துல சில ஆயுதங்களை உள்ளுக்குள்ள கொண்டு வரணும். இப்படி இராணுவத்து கையிலே ஃபண்டை தனியா கொடுப்பார்கள். அதுவுமே ரிலீஸ் ஆயிருக்க அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அபிஷியலா எதுவுமே கிடையாது. அன்அபிஷியலா எல்லாமே வந்திருக்கானா அதுவும் கிடையாது. இவ்வளோ லெவல் மீட்டிங்கு ஒத்த வார்த்தை தான், முழு சுதந்திரம். அந்த முழு சுதந்திரத்துக்கு பின்னாடி அரசாங்கம், இராணுவம் என்னெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்க நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இராணுவத்து கையில இந்த ஃபண்டு வந்திருக்கு, அரசாங்கத்தோட உத்தரவும் இருக்கு அப்படின்னா கிரவுண்ட்ல வேகம் அப்படிங்கிறத குறைக்கிறதுக்கு வேலையே இல்லை. இந்த விவகாரத்தை உறுதி செஞ்சதுக்கு அப்புறம், அதாவது இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் எக்கனாமிக்கலா லாங் டேர்ம்ல நம்ம என்னெல்லாம் ரன் பண்ணணும் அப்படிங்கிறத நோக்கி அடுத்த மீட்டிங் ஷெட்யூல் பண்ணியிருக்கார்கள். அப்ப முழு யுத்தத்துக்கு திட்டங்களும் தயார், தாக்கக்கூடிய இடங்களும் தயார். அதுல பெரிய யுத்தமா மாறினா கூட தாக்கு பிடிக்க இந்தியா தயார் அப்படிங்கிறத ஒட்டுமொத்தமா இந்த மீட்டிங்ல இருந்து இந்தியர்கள் உணர்ந்து கொள்ளலாம். அடுத்த மீட்டிங் ஷெட்யூல் பண்ணது அப்படிங்கிறது இன்கேஸ், ஏன்னா ரஷ்யா மூணு நாள்ல முடிக்கிறேன் அப்படின்ட்டு மூணு வருஷம் ஆக்கியிருக்கு. அந்த மாதிரி நீண்ட காலத்துக்கு எதிரிகள் நம்மளை இழுத்து விட்டார்கள்னா அதையும் சமாளிக்கிறதுக்கு பெரிய அளவு திட்டங்களோட தயார் நிலைக்கு போறதுக்கு தான் எக்கனாமிக்கலா லாங் டேர்ம் பிளானை டிஸ்கஸ் பண்றதுக்காக அடுத்த மீட்டிங் ஷெட்யூல் பண்ணப்பட்டிருக்கு. அப்ப இந்தியா தீவிரமா காத்துக்கிட்டு இருக்கு பதிலடிக்கு. எல்லாத்தையும் குறிச்சிட்டார்கள். இப்ப நேரம் தான் முக்கியம். அந்த நேரத்தை இராணுவம் முடிவு பண்ணிக்கட்டும் அப்படின்னு சொல்லி அரசாங்கங்கள் முழு சுதந்திரம் கொடுத்திருக்கு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.